ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா தலை டாஸ்க்கு இந்த வாரத்தில் கொண்டு வந்துருவாங்க. ஸோ தலை டாஸ்கில் வந்துட்டு ரம்யா, பிரஜன் அண்ட் இப்போ புதுசாக வந்த ஆதிரை. எனக்கு ஏன் ஆதிரைக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ரீஎன்ட்ரி கொடுத்ததே ஒரு பெரிய சான்ஸு. அதை தாண்டி இந்த வாரம் தலை டாஸ்க்கும் அவங்கள வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ண வைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது. பட் என்னன்னு தெரியல. அப்புறம் அந்த மூணு பேரையும் கொண்டு போயிட்டு விளையாட வைக்கிறாங்க. அது என்னன்னா அந்த மாதிரி கட்டை கட்டையாக அடுக்கி வச்சுக்கிட்டு இங்கேருந்து தட்டி விடணும். அங்கே ஒரு பால் இருக்கும், அது போய் அந்த பவுலில் விழுவணும். இதுதான் வந்து அந்த கேமு. இதில் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து வின் பண்ணிடுவாங்க. முதல் முறையாக BIGGBOSS சீசன் நைனில் ரம்யா அவர்கள் வந்து கேப்டன் ஆகுறாங்க. இதில் ரம்யா பற்றி நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்தா போயிடுவாங்க, அந்தா போயிடுவாங்க, வாட்டர்மெலன் ஸ்டார் போகிறதுக்கு முன்னாடியே ரம்யா வெளியே போயிடுவாங்கன்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. Because அவங்க கண்டென்ட்டும் கொடுக்கல, டாஸ்க்லேயும் பெருசாக இருக்காது, வேலை பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லுவாங்க, எந்த கேமராலையும் நம்ம பார்த்தது கிடையாது, எல்லா இடத்துலையும் அழுவாங்க, உக்காந்துருப்பாங்க, போர்ஷன் போர்ஷனாக உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் பார்த்துட்டு இருந்தோம் ஒழிய எப்படா இவங்க இத்தனை நாள் வந்துக்கிட்டே இருக்காங்கன்னு தோணிட்டே இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சொல்லுவார், எட்ஜில் தான் நீங்கள் ஜெயிச்சிங்க, எட்ஜில் தான் ஜெயிச்சிங்க அப்படின்னு. ஒரு வாரம்லாம் இருக்கிறதே தெரில, ரம்யா இருக்கிறாங்களாவே தெரில. ஆனால் அந்த வாரம் வின் பண்ணுறாங்க. என்னடான்னு சொல்லி யோசிச்சுட்டு நம்ம வந்து வெளியே விசாரிச்சா, இவங்க வந்து இந்த நாடகம், அதாவது இந்த ஆடல் பாடல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து டான்ஸ் ஆடுறவங்க தானே. ஸோ இவங்களுடைய அந்த குழு, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் அந்த வெல்விஷர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த கிராமத்தில் ஆடல் பாடல் பண்ணும்போது இவங்களை பற்றி பேசி ஓட்டு போட வைக்கிறாங்களாம்.